ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஹீட்னால் முடி கொட்டுறது, தோலில் தோல் அலர்ஜி, அப்புறம் வந்து பொடுகு எல்லாத்துக்கும் ஒரு சூப்பர் டிப்ஸாக நீங்கள் எல்லாம் கேட்டுட்டு இருந்தால் இந்த வேம்பால பட்டை வச்சு தான் பார்க்க போகிறோம். இந்த பட்டை இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு இது கூட எப்படின்னா ஹீட்டுனால முடி கொட்டுறவங்களுக்கு உடனே ஸ்டாப் ஆகும் அப்படின்னு நினைக்கிற நீங்கள் வேறு எதுவும் இன்க்ரீடியன்ட் போடாமல் சீக்கிரம் சரியாகணுங்கிறாங்க. நீங்கள் இந்த வேம்பாலம்பட்டை எடுத்துக்கோங்க. வேம்பாலம்பட்டை வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திங்கனாக்கா இரநூறு எம்எல் ஆயில் காய்ச்சலாம். வேம்பாலம்பட்டை ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. நூறு நூறு மில்லிகிராம் வந்து நூறு மில்லி லிட்ரு விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து ஹீட்டுனால முடி கொட்டுறவங்களுக்கு உடனே இந்த ஹேர் ஃபால் ரெடியூஸ் ஆகும். வேம்பாலம்பட்டை ஊற வைக்கிறதுனால உங்களுக்கு பொடுகு பிரச்சனை போகும், பொடுகு பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். நூறு எம்எல் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு அரை லிட்ரு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
வேதாரண்யம் போனால் நீ வாங்கி.
இந்த ஆயில் கூட ஐம்பது கிராம் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துங்க. ஒரு ரெண்டே ரெண்டு பீஸு ஜடா மஞ்சள். இந்த ஆயிலை வந்து டபுள் பாயில் மெத்தடில் ஹீட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் வந்து சன்லைட்டில் வச்சு வச்சு எடுத்திங்கன்னா அதில் உள்ள கலர் அப்படியே இறங்க ஆரம்பிக்கும். அப்படியே ரெட்டிஷாக மாறும் உங்களுக்கு. நான் டபுள் பாயில் மெத்தடில் ஹீட் பண்ணி காமிக்கிறேன். இதை இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரலாம். இளநரை வந்து அப்படியே கருப்பாக மாறும். ஒன் வீக்கில் கொஞ்சம் ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். இந்த வேம்பாலம்பட்டை தேய்க்கும் போது தோல் சம்மந்தமாக எதுவும் பிரச்சனை வந்துச்சுன்னா அதில் உள்ள அந்த பிரச்சனை வந்து சரியாகும், அலர்ஜி சரியாகும், பொடுகு பிரச்சனை சரியாகும். அந்த ஸ்கேல்பில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். டேண்ட்ரஃப் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கூட ஒரு இருபது கிராம் ரோஸ்மெரி சேர்த்துக்கோங்க. ரோஸ்மெரி லீஃப் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே டபுள் பாயில் மெத்தடில் ஹீட் பண்ணணும். இல்லைனா நீங்கள் சன்லைட்டில் வந்து ஒரு ஒரு வாரம் வரைக்கும் வச்சு எடுத்திங்கன்னா அதில் உள்ள எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கிடும். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஷாக மாறி இருக்குன்னு பாருங்கள். எடுத்த உடனே ரிசல்ட் வராதுங்க. ஒரு ஒன் மந்த்னாலும் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வாங்க, சூப்பரான ரிசல்ட் ரிசல்ட் இருக்கும். அப்படி இல்லை முடியலைன்னா என்னோடய நம்மளோட hair oil preparation video next next போடுறேன். நம்ம ஹேர் ஆயில் வந்து மீஷோ, அமேசானில் அவைலபிளாக இருக்குது. ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.